மேட்டர்லாம் வருது, உங்கள் மேட்ரு வரலன்னு அனுப்புவார். அனுப்பி அந்த ரிப்போர்ட்டெல்லாம் வாங்கி வாங்கி வச்சுட்டு அதை கொண்டு வந்து காட்டுவார். நாங்கள் கோயம்புத்தூர் போகும்போது சந்திப்பார். ஸோ ஆன்லைன் ஆர்டிஐ வரணும் அப்படிங்கிறது எங்களுடைய மிக மிக முக்கியமான மாநாட்டு தீர்மானம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இப்போதைக்கு இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த வெப்சைட்டில் போயிட்டு இப்போ கிட்டத்தட்ட இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான ஆர்டிஐ பதில் தரக்கூடிய பொது தகவல் அலுவலரை இணைச்சிருக்காங்க பேரோட. நீங்கள் வந்து இப்போ லஞ்சில் இன்னைக்கு உங்கள் ரூம்ஸ் போயிட்டு இந்த வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணி உங்கள் டிஸ்ட்ரிக்டை போட்டு பாருங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக்டில் யாருன்னா பிஐஓன்னு இதில் லிஸ்ட்டு பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் அதே ஆன்லைனில் கேட்கலாம். இதில் வந்தால், இதில் வராட்டி ஆஃப்லைன் மெத்தடு, மனுவை எழுதி 10 ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி அனுப்புங்க. இதுதான் இதில் ஆன்லைனில் இருக்க இன்னைக்கு இருக்க நிலைமை. மாற்றுங்க. 6(2 எல்லாரும் நான் கண்டிப்பாக எழுதுங்க, உங்களுடைய நோட்டில் எழுதுங்க. 6(2 மிக முக்கியமான நல்ல செக்ஷன்.
மெயில் அனுப்பக்கூடாதா?
மெயில் அனுப்பலாம், அனுப்பிடலாம். நான் வந்து இந்த 10 ரூபாய்க்கு பணம் கட்டினதை வந்து ப்ரூவ் பண்ணி சேர்த்து அனுப்பிவிடுவோம். இந்த டிஎன் கருவூலம் அதில். நண்பர்களே, நீங்கள் ஒரு ஆர்டிஐ எடுத்து அந்த ஆர்டிஐ மனு போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஆர்டிஐ மனுவுக்கு அந்த பிஐஓ எந்த காரணமும் கேட்காம உங்களுக்கு இன்ஃபர்மேஷனை சப்ளை பண்ணணும். நீங்க ஒரு மனு, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஒரு மனுவை போட்டுறீங்க தாலுகால. அப்போ அந்த தாலுகால இருந்து அங்க இருக்கிற டிடி, ஹெட் குவார்டர் டிடி கால் பண்றாரு உங்களுக்கு. என்னங்க ஒரு மனுவை நீங்க பாட்டுக்கு போட்டீங்க ஆர்டிஐல, என்ன போட்டிருக்கீங்க, ஏன் போட்டிருக்கீங்க, உங்களுக்கு ஏன் இந்த வேலை அப்படின்னு அவர் கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க சட்டம் தெரியாதவரா இருந்தீங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? இந்த அக்கிம், இந்த Common Man, இந்த தியாகு, இவங்க பூரா சும்மாவா இருக்கிறாங்க, அவன் வீடியோவை அங்கிட்டு போடுறாரு, இந்த ஆள் என்னன்னா கிளாஸ் நடத்துறாரு, இந்த ஆள் என்னன்னா எல்லாத்தையும் இது பண்றாரு, நாங்க அப்புறம் சும்மா இருக்காம நாங்களும் மனு எழுதுவோம்ல அப்படின்னு எழுதுனதுதான் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா, அப்படி சொன்னீங்க அப்படின்னா அப்ப அவர் என்ன நினைச்சுக்கிடுவாரு, அப்பாடா இவனுக்கு விவரம் தெரியல, நல்லதா போச்சு. ஆனா அதே பொது தகவல்கிட்ட நீங்க சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6(2 படி நான் போட்ட ஆர்டிஐ மனுவுக்கு காரணம், நல்லா சொல்லுங்க, காரணம் மீறி இப்ப நீங்க கால் பண்ணி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, காரணம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நம்ம ரெண்டு பேரும் பேசுவதை எதிர்கால சட்ட நடவடிக்கைக்காக ஒளிப்பதிவு செய்து கொள்கின்றேன் அப்படின்னு அந்த டிடிக்கு சொல்றீங்க போன்ல.
இந்த போனை கண்டினியூவா அந்த டிடி பேசிட்டாருன்னா அவர் தான் வந்து இந்தியாவிலே பெஸ்ட் டிடி, இந்தியாவிலே வீரம் மிகுந்த டிடி. அவர் என்ன பண்ணுவாரு? ஆத்தடியாத்தா செக்ஷன் சொல்றாங்களே, இதுதான் சாதாரண பேச்சுக்கும் சட்ட பேச்சுக்கும் உள்ள வித்தியாசம். இதை கூட காவல் நிலையங்கள்ல போலீஸ் கூட நம்ம வண்டியை நிப்பாட்டிட்டோன்னே நம்ம ஏதாவது சொன்னோம்னா என்ன சட்டம் பேசுறியான்னு கேட்பாரு. நீங்க உதாரணத்துக்கு இந்த படங்கள்ல கூட வசனமா கூட வச்சிருப்பாங்க, என்ன சட்டம் பேசுறியா? இந்த சட்டம் பேசுறியாங்கிற வார்த்தை அது வந்து கெட்ட வார்த்தை மாதிரியும் அது தவிர்க்கப்படணுங்கிற மாதிரி நம்மளை வளர்த்துட்டாங்க, அது தப்பு அப்படின்னு சொல்றேன். சட்டம் பேசணுங்க. சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய நாட்டுல சட்டத்தை பேசாம இப்ப என்ன பேச? நான் சட்டத்தை பேசக்கூடாதுன்னா அப்ப என்ன பேச? சட்டம் தானே பேசணும். நான் நாட்டுல எது நடந்தாலும் சட்டம் வரும்னு சொல்லிட்டீங்க, அப்ப சட்டம் தானே பேசுவோம். ஆகவே உங்களுக்கு வருங்காலத்தில் யாரேனும் கால் பண்ணியோ அல்லது ஒரு கடிதம் மூலமாகவோ நீங்கள் எழுதிய மனுவுக்கு காரணம் கேட்டால் அந்த காரணத்தை நீங்க சொல்றதுக்கு தகுதி உங்களுக்கும், நீங்களும் காரணம் சொல்ல தேவையில்லை, அவரும் குறிப்பா என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. இந்த பிரிவு என்னங்க? 6 6 2. ரைட், மாத்து. நண்பர்களே, ரொம்ப அருமையான பிரிவு. ஆர்டிஐல நான் எல்லா பக்கமும் கிளாஸை எடுத்துட்டு மனு எழுதுங்க மனு எழுதுங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிடுவேன்டா, நான் நம்ம வேலையை பார்க்க மதுரைக்கு போயிடுவேன். நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சார் இந்த மாதிரி இந்த குளம் சம்பந்தமாக நான் ஆர்டிஐ எழுதணும், எங்கள் ஊரில் குளம் இருக்குது, குளம் சம்பந்தமாக ஆர்டிஐ எழுதணும். இந்த குளம் ஊருக்கு குளமா, பொதுப்பணித்துறை குளமா, இது எந்த குளம், எந்த டிபார்ட்மெண்ட் குளம்னு எனக்கு தெரியல, இது எங்க எழுதணுன்னே தெரியல, 3 மாசமா நான் ஒரே மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கேன் சார். அந்த குளம் நான் உங்களுக்கு போட்டோ எடுத்து அனுப்புறேன், அது எந்த டிபார்ட்மெண்ட்னு சொல்றீங்களான்னு போட்டோ எடுத்து அனுப்புனா நான் பதில் சொல்ல முடியுமா? எனக்கும் தானே தெரியாது. சரி, இப்போ ஒரு தகவல் இருக்குன்னா, ஒரு தகவல் உங்களுக்கு தேவைன்னு இருக்குன்னா அந்த தகவலுக்கு நீங்க மனுவை எழுதிட்டு ஒரு ஆபீஸ்க்கு அனுப்பிடுறீங்க. அந்த ஆபீஸ்ல தகவல் இல்லை அப்படின்னா நண்பர்களே, அந்த தகவலை வாங்கின அரசு ஊழியர் என்ன செய்வார்னா, இந்த தகவல் எங்க இருக்குன்னு அவருக்கு தெரியும், அவரு அந்த மனுவை உரிய இடத்துக்கு மாத்தி கொடுப்பாரு. இப்போ உதாரணத்துக்கு மானாமதுரை நகராட்சியில கேள்வி கேட்கணும்னு அண்ணன் முயற்சி பண்றாருன்னு வச்சுக்கோங்க. இவரு சிவகங்கை மாவட்ட ஆட்சியருக்கு லெட்டரை போட்டுறாரு, மானாமதுரை நகராட்சியில இந்த கணக்கு வழக்கை கொடுங்க, மானாமதுரை நகராட்சியில எத்தனை தெருவிளக்கு இருக்கு, தெருவிளக்கு இந்த வருஷம் என்ன பணம் கட்டினீங்கன்னு ஒரு கேள்வியை எழுதி மானாமதுரை நகராட்சிக்கு போடாம சிவகங்கை மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பிடுறாரு. இப்போ சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் என்ன செய்யறாருன்னா, இவர் அனுப்பின மனுவை ரிசீவ் பண்ணிட்டு வித்தின் 5 டேஸ்ல, சட்டம் சொல்றது 5 டேஸ், ஆனா இங்க நடைமுறையில ஒரு 7 நாள் 10 நாள் கூட எடுக்கிறாங்க.
ஒரு மாதம்
சில ஆமா, ஒரு மாசம் எடுக்கிறாங்க. இன்னும் கூடுதலா அனுப்பாம விட்டுறாங்க.
அனுப்பாம விட்றாங்க.
எல்லாமே இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. அதான் சொல்றேன்ல, இந்த ரேஷியோ சொன்னேன் இல்லையா, 50 35 10 5, இதெல்லாம் 5ல வரும்.
சார், பொது தகவல்கள்
அன்னைக்கு சொல்ற கேஸ் 5ல வந்துடும்.
பொது தகவல்கள் இல்லீகல் ஆஃபீஸ்
அதெல்லாம் அடுத்து 18/1 வெயிட் பண்ணுங்க, எழுதி வச்சுக்கோங்க. 18/1ல உங்களுக்கு பதில் இருக்கு. இது சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இருந்து பொது தகவல் அலுவலர் என்ன பண்ணுவார்னா 2 கடிதம் எழுதுவார். ஒன்னு வந்து மானாமதுரை நகராட்சிக்கு ஒரு கடிதம் எழுதுவார். திரு முத்து என்பவர், நீங்க உங்களுடைய நகராட்சியில கேட்க வேண்டிய கேள்வியை சிவகங்கை மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்டுட்டாரு, அவருடைய மனுவை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன், நீங்க இந்த மனுவை பெற்றுக்கொண்டு அவருக்கு பதிலை நீங்க நேரடியா அனுப்பிட்டு அவருக்கு என்ன அனுப்புனீங்கிற தகவலை எனக்கு அனுப்புங்கண்டு கலெக்டர் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய PIO, அதாவது மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் ஜெனரல், அந்த நகராட்சிக்கு ஒரு கடிதம் அனுப்புவார். அது மட்டும் இல்லாம என்ன இன்னொரு கடிதம் எழுதி அதை உங்களுக்கு அனுப்புவார். என்ன அனுப்புவார்னா, நீங்க மானாமதுரை நகராட்சியில கேட்க வேண்டிய கேள்வியை நீங்க வந்து எங்க கிட்ட கேட்டுட்டீங்க மாறுதலா, ஆகவே எனது உங்களுடைய மனுவை இங்கிருந்து அசலாக பிரிவு 6(3 படி மானாமதுரை நகராட்சிக்கு நாங்க மாத்திட்டோம், இனி வரும் காலத்துல மானாமதுரை நகராட்சியில இருந்து உங்களுக்கு பதில் வரும். அவரு ஒரு பொது தகவல் அலுவலகத்துல இருந்து இன்னொரு அலுவலகத்துக்கு அவங்க அரசுக்குள்ளேயே டிரான்ஸ்பர் ஆகிற பிரிவு என்னங்க, 6.
3.
இந்த 6(3 புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒருவேளை நீங்க தப்பா ஒரு மனுவை நீங்க அனுப்புனா கூட சரியான இடத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு இந்த 6(3ல இருக்கு.
அவர் ஏன் கொடுக்குற பதில அவங்களுக்கு திருப்பி வேணும்?
அவர் ஹையர் அத்தாரிட்டியா போயிடுறாருல, அவர்கிட்ட இருந்து வாங்கி இவருக்கு நீங்க ஒரு மனு அனுப்புன உடனே அதுல ஒரு நாக்கா எண் உருவாயிரும். நீங்க எங்கேயாவது அனுப்பி பார்த்து அரசு அலுவலகத்துல இருந்து வர்ற பதில்கள் மேல இருக்கக்கூடிய நாக்கா என்னன்னாங்க இருக்கும்,
குறிப்பான
மூமு.
ஓமோ, அப்புறம்
மூமு.
லொட்டு லொசுக்குன்னு அது எல்லாத்துக்கும் வந்து
மொதல் சீட் நம்பர் இருக்கும்.
எல்லாம் அதான் சொல்றேன்.
ஆ1 ஆ2 அது ஆ2.
ஆஏ, ஏஇ, AE1, மாப்போ, அதாவது இது எல்லாம் இருக்கும்.
ஆ. குறிப்பானை.
குறிப்பானங்கிறது லெட்டர் ஹெட்டு. நான் சொல்றது அந்த லெட்டரை கிரியேட் பண்ண அரசு ஊழியருடைய டேபிளுடைய நேம்
ஆ.
சரி சார்.
அதுவும் இருக்கும். அது போக அந்த லெட்டரினுடைய அந்த கடிதத்தினுடைய வகை, நாக்கானா நடப்பு கணக்கு,
அது எப்போ அழிக்க முடியாது சார்.
நீங்க ஒரு அரசு அலுவலகத்துக்கு கடிதம் எழுதினோடனே உங்க லெட்டரை வாங்கிட்டு இதை அன்அபிஷியலா மாநகராட்சிக்கு நகராட்சிக்கு அனுப்ப முடியாது. இவர் அனுப்பி இப்ப சிவகங்கைக்கு போய் சிவகங்கை கலெக்டரேட்டுக்கு போயிடுச்சு ஒரு லெட்டர்னா அதுக்கு ஒரு நாக்கா நம்பரை அவர் ஜென்ரேட் பண்ணி ஆகணும். அதுக்காக மாநில அரசு ஊழியர்களுக்கு இப்ப கொண்டு வந்திருக்கக்கூடிய சிஸ்டம் பேரு இ ஆபீஸ். எழுதி கூட வச்சுக்கோங்க. இப்ப அனைத்துமே வந்து என்னவா மாறிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா அரசு அலுவலகங்களை எல்லாம் இ ஆபீஸ் தான். இ ஆபீஸ் tn.gov இல்ல பொது அதிகார அமைப்புல எல்லாமே வந்து கம்ப்யூட்டரைஸ் ஆயிடுச்சு.
பொது அதிகார
அதாவது இந்த நாக்கா நம்பர் போடுறது.
இதுல யாரு ஸ்டெக்ல இப்ப இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா 50 வயதுக்கு கூட இருக்கக்கூடிய இப்ப இருக்க அரசு ஊழியர்களால அதை ஏபிளா எடுத்து செய்ய முடியல. காரணம் என்னன்னா அவங்க கம்ப்யூட்டரோட இன்னும் அவங்க இணையல,
நாலேஜ் இல்லை.
நாலேஜ் கிரியேட் பண்ண முடியல.
அவ்வளோதான்.
அவர் நாட்டாளம் நினைச்சா கருணாநிதி மாதிரி 86 வயசுலோட கம்ப்யூட்டர் கத்துருக்கலாம். ஆனா அவருக்கு 50 வயசுக்கு மேல வரும்போது ஸ்டெக்ல இருக்காங்க. ஆனா இதே இந்த கண்ட்ரி இன்னொரு 10 இயர்ஸ் தள்ளி போயிடுச்சு அப்படின்னா ஈச் அண்ட் எவ்ரி திங் வந்து நெட்ல போயிடும்.
Sir, e-office tn.gov.in.
ஆமா, அது இ ஆபீஸ் ஜி அது கூகுள்ல போட்டீங்கன்னா அது வடிவம் மாதிரி வரலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இ ஆபீஸ் இருக்கு. அது எல்லா ஃபைல் நீங்க ரிசீவ் பண்ணும்போது கீழே பார்த்தீங்கன்னா அந்த இ ஆபீஸினுடைய வெப்சைட்டுடைய அவங்க ஹேண்டில் பண்ண அந்த நம்பர் கூட இப்போ சமீபத்தில் எல்லா இதுலேயும் வர ஆரம்பிக்குது. உங்க லெட்டர்லேயே கீழே ஒரு கோடு வீடு மாதிரி இருக்கும், அது வந்து அந்த இ ஆபீஸ்ல வரும்.
Sir, அதான் சார், கோட்டாட்சியர் மனுவுக்கு கோட்டாட்சியர் அளிக்கிற ஒவ்வொரு ரிப்ளையும் இப்போ இ ஆஃபீஸ் மூலியமா வருது.
ஆமா, இல்ல அவ்வளவுதான். இ ஆபீஸ் தான் இனிமே வந்து லைஃபா மாறிடும், இனிமே மாறிடும், அவ்வளவுதான்.
மாறிடும்.
10 வருஷம் கழிச்சு எல்லாமே வந்து இணையதளம் தாங்க, எல்லாமே இணையதளம் தாங்க.
முழுசா மாறிடும். ம்.
அதனால வந்து இந்த கம்ப்யூட்டரோட நம்ம போகாம ஒன்றும் செய்ய முடியாது. இது வெறும் மனுவில் அப்படி நான் நல்லா எழுதுறேங்கிறதோட கம்ப்யூட்டருக்குள்ள போய்தான் ஆகும். அதுக்கு தான் இந்த சௌரிமுத்து மாதிரி ஆட்கள் ஒர்க் பண்றாங்க. இப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, ஒரு ஆபீஸ்ல இருந்து இன்னொரு ஆபீஸ்க்கு நம்ம வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய பிரிவு என்னங்க? 6 3. அது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கணும்.